முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ஃபண்டாஸ்டிக்கான அளவு. மேற்கு பார்த்த plot. West facing is the best facing. நூத்தி எண்பத்தி ஏழு குழி, சிம்மமனை, அரசினால் யோகம். இப்போ ஜாக்பாட் நிறைய பேருக்கு அடிக்க போகுது. சிம்மமனை வச்சு கட்டுங்க. வயது பொருத்தம் நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்துல எட்டு பொருத்தம் உள்ளது. இந்த மேற்க பார்த்த வீட்டிற்கு போர் போடுறச்ச ஈசான மூலையில பின்னாடி கொண்டு போயிட்டு வடகிழக்கு மூலையில போடணும். borewell, மழை நீர் சேகரிப்பு, sump ஈசான மூலையில அமைக்கணும். ஈசானத்துல பெரிய ரூம் கொடுத்துருக்கா பாருங்க, அப்பா அம்மாவுக்கு பெரிய அறை. அக்னி மூலையில kitchen. மனைவியினுடைய அடுப்படியினுடைய உயரம் அதிகபட்சமாக முப்பத்தோரு இன்ச்சு வைங்க, அதுக்கு மேல வைக்காதீங்க. ஸோ அதற்கு அருகாமையில வந்து கன்னி மூலை சார்ந்த ஒரு பெட்ரூம், கன்னி மூலையிலேயே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கு. கன்னி மூலையில பெட்ரூம் அமைச்சு அந்த இடத்துல கார்ட் அமைச்சு கன்னி மூலையிலே பீரோ வச்சோம்னாக்கா கத்த கத்தையா பணம் சேரும். எல்லாமே ஒயிட் பணமா வரும். வாஸ்துபடி கட்டும்போது நீங்க சம்பாதித்ததற்கு உண்டான அமைப்பு கொண்ட பணம். ஒயிட் பணம்னா என்னது? So black money, white money. சந்தோஷமா வாழ்த்தி கொடுக்கின்ற பணம் உங்க கன்னி மூலையில இருக்கிற பீரோவில் அதுவும் கத்த கத்தையா வந்து சேரும். ஈசானத்துல borewell லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைங்க. முன் மோப்பு இந்த கார் பிஎம்டபிள்யூ கார் நிக்குது இல்லையா, அதை கழிச்சு ஒரு septictank அமைச்சுக்கோங்க. கன்னி மூலையில மொட்டை மாடியில உயரமா watertank வைக்கணும். அதனாலதான் படியை வந்து மேல் பாகத்துல வச்சிருக்கிறேன். இந்த வரைபடம் அடியன்னா அமைச்சு கொடுத்துருந்தேன், ஓசூர்ல கட்டுறா. ஸோ இது மாதிரி வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.